அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். லெபனானில் கிஸ்புல்லா போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நிறுத்தம் செய்யப்பட்ட சூழ்நிலையில் போர் நிறுத்தம் ஆரம்பித்து 2 நாட்கள் கடந்து செல்வதற்குள் மத்திய கிழக்கில் புதிய போர் முனையை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்களா என்ற மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு எதிராக, குறிப்பாக சிரியாவின் மிக முக்கியமான நகரமான அலப்போ நகரம் தற்போது கிளர்ச்சியாளர்களால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னணியில் இஸ்ரேல் தான் இருக்கின்றது என்ற வாதங்களை பலரும் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் சிரிய அரசுக்கு ஆதரவாக ஈரான், ரஷ்யா களமிறங்கலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் மீண்டும் மத்திய கிழக்கில் இஸ்ரேல், சிரியா, ஈரான், ரஷ்யா என்று இந்த போர் விரிவடைவதற்குரிய ஒரு வாய்ப்புகளை, கேள்விகளை பாரிய அளவில் எழுப்பியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் நைம் காசிம் புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் லெபனானில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டதன் பின்னர் முதன் முதலாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய கிஸ்புல்லாவினுடைய பொதுச் செயலாளர் நைம் காசிம் இஸ்ரேலுடனான அமெரிக்க போர் நிறுத்தத்தை, தமக்கு கிடைத்த அமெரிக்காவினுடைய இடைத்தரகர் அடிப்படையில் கிடைத்திருக்கக்கூடிய போர் நிறுத்தத்தை மகத்தான வெற்றி என்று அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக கிஸ்புல்லாவை தோற்கடித்து லிட்டானி ஆற்றுக்கு மறுகரை வரை கொண்டு சென்ற பின்னர் தான் இஸ்ரேலிய படைகள் திரும்ப செல்லும். ஹிஸ்புல்லாவை ஒட்டுமொத்தமாக தோற்கடித்த பின்னர் தான் நாங்கள் லெபனானிலிருந்து மீண்டு வருவோம் என்றெல்லாம் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான செய்திகளை போர் ஆரம்பிப்பதற்கு முன்னர் மிகப்பெரிய அளவிலான உரைகளை ஆற்றியிருந்தார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்களை சமாளிக்க முடியாமல் அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செய்து கொண்டு தற்போது லெபனானை விட்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் பின்வாங்கி இருக்கின்றார்கள். இது நிச்சயமாக எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி என அவர் குறிப்பிட்டிருப்பதுடன், ஒருவேளை இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை முறையாக கடைபிடிக்காவிட்டால் அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நிச்சயமாக இதில் கூறப்பட்ட விடயங்களை ஹிஸ்புல்லா கடைபிடிக்கும். ஆனால் இஸ்ரேல் போர் நிறுத்த மீறலில் ஈடுபட்டால் மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கும் வடக்கு இஸ்ரேல் மீது தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதலை நடத்துவதற்கும் ஹிஸ்புல்லா ஒருபோதும் தயங்க மாட்டார்கள் என்ற ஒரு செய்தியையும் அவர் குறிப்பிட்டிருப்பதுடன், லெபனானினுடைய மறுகட்டமைப்பு, இறையாண்மையை வலுப்படுத்துவதற்கான திட்டங்கள் விரைந்து ஏற்படுத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருப்பதுடன், பாலஸ்தீனத்திற்கான எங்களுடைய ஆதரவில் எந்த மாற்றமும் கிடையாது, தொடர்ச்சியாக நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவளிப்போம் என்ற செய்தியையும் விடுத்திருக்கின்றார். ஏனெனில் லெபனானில் சண்டை நிறுத்தம் வந்தபடியால் லெபனானும் ஹிஸ்புல்லாவும் பாலஸ்தீனர்களை, ஹமாஸை, காசாவை கைவிட்டு விட்டார்களா என்ற கேள்விகள் எழுந்த நிலையில் இன்று ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் அதற்கான பதிலை வழங்கியிருக்கின்றார். பாலஸ்தீனத்துக்கான ஆதரவு நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பதுதான் அவருடைய வெளிப்பாடாக இருக்கின்றது.
அடுத்து இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் ஆரம்பித்து 2 நாட்களின் பின்னர் ஈரான் ஆதரவு பெற்ற ஈராக் ஆதரவு போராளிகள் ஈராக்கில் இருந்து 2 ட்ரோன்களை இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த 2 ட்ரோன்களையும் தாம் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேலின் IDF தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் நிறுத்தம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டாலும் கூட ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈராக்கிய இயக்கங்கள், ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி இயக்கம் தங்களுடைய இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்தப் போவதில்லை என அறிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் காசாவில் முற்றுகை நிறுத்தப்படும் வரை, காசாவில் பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதல் நிறுத்தப்படும் வரை, காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படும் வரை தங்களுடைய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இடம்பெறும் என கவுதி படையும் அறிவித்திருந்தார்கள். ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்களும் அறிவித்த சூழ்நிலையில் ஈராக் எதிர்ப்பு இயக்கம் மீண்டும் இன்றைய தினம் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவருடைய பாதுகாப்பு முன்னாள் மந்திரி ஜோ கெலண்டுக்கு எதிராக ICC பிறப்பித்த வாரண்ட் தொடர்பில் ஐரோப்பிய நாடுகளுக்கிடையில் பெரும் பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. பிரிட்டன், பிரான்ஸ், நெதர்லாந்து, நோர்வே போன்ற பல நாடுகள் இந்த ICCயின் உடைய ஆவணத்தின்படி நெதன்யாகு எங்களுடைய நாட்டுக்குள் நுழைந்தால் நாங்கள் நிச்சயமாக அவரை கைது செய்வோம் என பல நாடுகள் குறிப்பிட, வேறு சில நாடுகளோ நெதன்யாகுவுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டு வரும் சூழ்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் நெதன்யாகுவினுடைய கைது வாரண்ட் பெரும் சலசலப்பையும் பிளவுகளையும் தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தியும் தெளிவாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு விடயம், லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் திடீர் போர் நிறுத்தம் ஒன்றை இஸ்ரேல் மேற்கொண்டிருந்தார்கள். காசாவில் பல கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தில், கத்தாரினுடைய மத்தியஸ்தத்தில், எகிப்தினுடைய மத்தியஸ்தத்தில், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் உடைய கோரிக்கைகள் எல்லாம் விடுக்கப்பட்ட போது கூட காசாவில் கொண்டு வரப்படாத ஒரு போர் நிறுத்தம் லெபனானில் திடீரென ஹிஸ்புல்லாக்களுடன் எவ்வாறு ஏற்பட்டது என்பது பலருக்கு இதுவரை புரியாத புதிராக இருந்து வருகின்றது. குறிப்பாக லெபனானில் 2 கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற பின்னரே அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் திடீரென அறிவித்திருக்கின்றார், இஸ்ரேல் சம்மதித்திருக்கின்றார்கள், நாளை போர் நிறுத்தம் பெறும் என்று. என இவ்வாறான ஒரு திடீர் போர் நிறுத்தம் எதற்காக என்பது பலருடைய கேள்வியாக இருக்கும் சூழ்நிலையில், ஒருவேளை லெபனானில் ஹிஸ்புல்லாக்களை நேருக்கு நேர் சமாளிக்க முடியாமல் அல்லது நேருக்கு நேர் மோதி வெற்றி பெற முடியாது என்பதால் லெபனானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளை அல்லது லெபனானுக்கு ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக ஆயுதங்களை அனுப்பக்கூடிய நாடுகளை, அதற்கு ஆதரவாக சுற்றி மத்திய கிழக்கில் இருக்கக்கூடியவர்களை தாங்கள் தாக்குதல் மூலம் பலவீனப்படுத்திய பின்னர் மீண்டும் லெபனானை தாக்குதல் நடத்தலாம் என்ற இஸ்ரேலின் உடைய ஒரு சதித்திட்டமாக இது இருக்குமோ என்ற கேள்விகள் எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் லெபனானுக்கு ஆயுதங்கள் வரக்கூடிய பிரதான பாதையாக சிரியா காணப்படுகின்றது. ஈரானில் இருந்து வரக்கூடிய அனைத்து ஆயுதங்களுமே 90% மேற்பட்டவை சிரியா வழியாகவே அங்கு வருகின்றன. இதன் காரணமாக சிரியாவில் பல இடங்கள் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக வான்வெளி தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அதே போல லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் அதே கட்டமைப்புகள் சிரியாவுக்குள்ளும் பல போராளி குழுக்கள், அமைப்புகள், முக்கியஸ்தர்கள் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஈரான் லெபனானின் உடைய ஹிஸ்புல்லா தளபதிகளும் குறிப்பாக ஈரானுடைய இராணுவ தளபதிகளும் சந்திக்கக்கூடிய ஒரு மையமாக கூட சிரியா விளங்குகின்றது. அதிலும் சிரியாவில் இருக்கக்கூடிய பஷர் அல் ஆசாத் ஆட்சி ஈரானுக்கு மிக மிக நெருக்கமான ஈரானிய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் அங்கு காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, சிரியாவுக்கு ஆதரவாக ஈரான், குறிப்பாக ரஷ்யா போன்ற நாடுகள் இருக்க, சிரிய எதிர்ப்பு படைகளுக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் மேற்குலக படைகள் இருப்பதாக நம்பப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் லெபனானில் போர் நிறுத்தம் செய்வது போல அறிவித்துவிட்டு சிரியாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காக, ஏனெனில் ஈரானுக்கு மிக நெருக்கமாக மத்திய கிழக்கில் இருப்பவர்கள் சிரியா, அவர்கள் லெபனானுக்கு கிஸ்புல்லாக்களுக்கு நெருக்கமாகவும் இருக்கின்றார்கள். எனவே மத்திய கிழக்கில் ஈரானின் தவிர்க்க முடியாத ஒரு நண்பராக அல்லது ஒரு அமைவிடமாக இருக்கக்கூடிய சிரியாவை தாக்குதல் மூலம் பலவீனப்படுத்தி ஈரானுக்கு குறிவைப்பதற்கு அல்லது கிஸ்புல்லாக்களுக்கு குறிவைப்பதற்கு இவர்களுடைய திட்டமாக இருக்குமோ தெரியாது. அலப்போவில் ஈரான் ஆதரவு பஷர் அல் ஆசாத் ஆட்சி படைகளுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை சிரியாவின் கிளர்ச்சியாளர்களும் ஜிகாதிகளும் நடத்தியிருக்கின்றார்கள். முதலிலும் இவ்வாறான தாக்குதல்கள் நடைபெற்றாலும் கூட இப்போது கடந்த 2-3 வருட காலமாக இவ்வளவு பெரிய தாக்குதல் அங்கு நடைபெறவில்லை. லெபனானில் போர் நிறுத்தம் ஆரம்பித்து 48 மணி நேரம் கடப்பதற்குள் சிரியாவில் அல் ஆசாத் ஆட்சி படைகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதல். இது அந்த தாக்குதலை அவதானித்தவர்கள் கூறுகின்றார்கள், இது சாதாரணமாக சிறிய கிளர்ச்சியாளர்களாலோ அல்லது ஜிகாதிகளாலோ இணைந்து இவ்வளவு ஒரு பெரிய தாக்குதலை உடனடியாக செய்ய முடியாது. ஏனெனில் அந்த தாக்குதல் என்று சொல்வதற்கு அப்பால் சிரியாவின் மிகப்பெரிய இரண்டாவது நகரமான அலப்போவை அவர்கள் கைப்பற்றி இருக்கும் அளவுக்கு அந்த தாக்குதல் வீரியமாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் நிச்சயமாக இஸ்ரேல் தான் இருக்கின்றது என்பதை சிரியாவினுடைய வெளியுறவுத்துறை இன்று பகிரங்கமாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அலப்போ மற்றும் அதன் சுற்றுப்புறங்கள் மீதான பயங்கரவாத தாக்குதல் முற்றிலும் இஸ்ரேலால் திட்டமிடப்பட்டு நிதியுதவி செய்யப்பட்டு இஸ்ரேலிய ஆதரவுடன் நடத்தப்பட்ட தாக்குதல். இது மொசாட்டினுடைய முழுமையான ஒரு நடவடிக்கை என சிரியா ஒரு நேரடியான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். சிரியா அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் என்று பார்த்தால் ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான பத்திரிகை மாஸ்கோவில் இருக்கக்கூடிய பத்திரிகை தெரிவித்திருக்கின்றது, சிரியாவின் அலப்போ மீதான மிகப்பெரிய தாக்குதலுக்கு உக்ரேனிய பிரெஞ்சு உளவுத்துறை, இஸ்ரேல் ஆதரவு, அமெரிக்க ஆதரவு, துருக்கியினுடைய ஆதரவும் அங்கு இருப்பதான செய்திகளை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் சிரியாவுக்குள் ஏற்கனவே அமெரிக்க இராணுவ தளம், ரஷ்ய இராணுவ தளம், ஈரானிய இராணுவ தளம், துருக்கிய இராணுவ தளம் என பல இராணுவங்களின் உடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய ஒரு போர் பகுதியாகத்தான் அது காணப்படுகின்றது. இந்த நிலையில் தான் ரஷ்ய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் எத்தனை நாடுகள் இணைந்து, குறிப்பாக உக்ரைன், இஸ்ரேல், அமெரிக்கா அனைத்தும் இணைந்துதான் சிரியாவுக்குள் மீதான தாக்குதலை திட்டமிட்டிருக்கின்றார்கள் அல்லது உதவி இருக்கின்றார்கள் என்ற செய்தி இன்று மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அலப்போ மீதான திடீர் தாக்குதலால் சிரிய அரசு திடீரென அவர்கள் அந்த தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் அலப்போ நகரத்தை இழந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த சிரியாவுக்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய சிரியா, ஈரான் போன்ற நாடுகளின் மிக நெருக்கமான நட்பு நாடாக ரஷ்யா வழங்குகின்றது. சிரிய அதிபர் அசாத் நேரடியாக புடினுடன் பேசும் அளவுக்கு இந்த மத்திய கிழக்கு பிரச்சனைகள் குறித்து அவர்களுடைய உறவில் நெருக்கம் இருக்கின்ற சூழ்நிலையில் சிரியா மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஏற்கனவே சிரிய அரசுக்கு ஆதரவாக அங்கே சிரிய மண்ணிலை ஈரான் இராணுவ படைகளும் ரஷ்யாவினுடைய இராணுவ படைகளும் சிரியாவில் இருக்கின்ற சூழ்நிலையில் சிரியாவுக்கு எதிரான தாக்குதல் தங்களுக்கும் விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை போல ரஷ்யா தங்களுடைய ஆதரவு நாட்டிற்காக ஒரு மிகப்பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதலை இன்றைய தினம் நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக சிரியாவின் அல் ஆசாத் ஆட்சி படைகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்து வந்திருக்கக்கூடிய, குறிப்பாக இஸ்ரேல் ஆதரவு பெற்ற கிளர்ச்சி படைகள் என்று சொல்கின்றார்கள், அமெரிக்கா ஆதரவு பெற்ற கிளர்ச்சி படைகள் என்று சொல்கின்றார்கள், துருக்கி, உக்ரைன் இந்த நாடுகளெல்லாம் அனைத்தினாலும் ஆதரிக்கப்பட்ட, மேற்குலகத்தினால் ஆதரிக்கப்பட்ட கிளர்ச்சி படைகள் என்று சொல்கின்றார்கள். அந்த படைகளுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான ஒரு வான்வெளி தாக்குதலை ரஷ்யா நடத்தி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட அந்த கிளர்ச்சியாளர்களை தாங்கள் கொன்று குவித்திருப்பதாக ரஷ்ய விமானப்படை அறிவித்திருக்கின்றார்கள். சிரிய இராணுவத்திற்கு ஆதரவாக அவர்கள் அடுத்து வரும் மணித்தியாலங்களில் இன்னும் அதிகளவான போர் விமானங்களை ரஷ்யா அனுப்பலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக கிளர்ச்சியாளர்களுடைய கட்டளை மையங்கள், கட்டளை நிலைகள், ஆயுத கிடங்குகள், பீரங்கி நிலைகள் மீது குண்டுவீசி தாக்குதலை நான் நடத்தியிருக்கின்றோம். 24 மணி நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான சேதங்களை அவர்களுக்கு ஏற்படுத்தியிருப்பதாக ரஷ்யா அறிவித்திருக்கின்றார்கள். இதுவரை காசாவில் நடைபெற்ற போரில், லெபனானில் நடைபெற்ற போரில் எல்லாம் தனியே வெளியே நின்று கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருந்த ரஷ்யா அல்லது பாலஸ்தீனர்கள் லெபனானியர்களுக்கு ஆதரவு தெரிவித்தாலும் கூட களத்தில் நேரடியாக இறங்காத ரஷ்யா சிரியா மீது ஒரு தாக்குதல் பாரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டவுடன் நேரடியாக மத்திய கிழக்கின் களத்திற்குள் வந்திருப்பதும் புதிய ஒரு மாற்றத்தை அல்லது புதிய நெருக்கடியை மத்திய கிழக்கு போரில் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் இது நேரடியான ரஷ்யாவினுடைய தாக்குதல். சிரிய படைகளுக்கு எதிரான கிளர்ச்சியாளர்கள் என்று ஒரு பக்கத்தில் கூறலாம், மறுபக்கத்தில் மேற்குலகு இஸ்ரேலினுடைய ஆதரவு பெற்ற இயக்கங்கள் என்று கூறலாம். எப்படியாக இருந்தாலும் ஒரு முனையில் இஸ்ரேல் அமெரிக்காவும் மறுமுனையில் ரஷ்யாவும் நேரடியான ஒரு மோதலை போல இந்த மோதல் தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவில் செயற்படக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் அல்லது கிளர்ச்சியாளர்கள் அங்கு சிரியாவின் முக்கிய நகரம் அலப்போவை கைப்பற்றிய பின்னர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு மிக பெரும் பரபரப்பையும் கேள்விகளையும் இஸ்ரேல் மீதான சந்தேகத்தையும் பலப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் அவர்கள் தங்களுடைய சமூக ஊடக பதிவுகளில் சிரியாவில் தங்களுடைய நடவடிக்கைகளை முடித்து கொண்ட பின் நாங்கள் ஈரானை கைப்பற்றுவோம், ஈரானி ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், ஈரானை முழுமையாக கட்டுப்படுத்துவோம் என்று அவர்கள் சபதம் செய்வதை போன்ற வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக மத்திய கிழக்கில் இப்போது இஸ்ரேலுக்கு மிக முக்கியமான எதிரி ஈரான். ஹமாஸ், ஹிஸ்புல்லா, கவுதிகள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம் என்று அனைத்தின் பின்னாலும் இருப்பது ஈரான். இது அனைவரும் அறிந்த விடயம். எனவே ஈரான் மீது இஸ்ரேல் எவ்வாறாவது ஒரு தாக்குதலை நேரடியாக நடத்த முடியாவிட்டாலும் கூட மறைமுகமாக ஒரு பிரக்சி யுத்தம் போன்று தங்களுக்கு ஆதரவானவர்களை வைத்து நடத்துவதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டதன் பின்னணியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ற கேள்விகள் ஈரானுக்கு ஆதரவாக இவர்கள் எழுப்பக்கூடிய முழக்கங்களிலிருந்து தெளிவாக இருக்கின்றது. அதே போல இன்னும் ஒரு சம்பவமும் இஸ்ரேல் இந்த போரில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் சிரிய மீதான இந்த கிளர்ச்சியாளர்கள் ஜிகாதிகளின் தாக்குதலில் என்பதற்கு உதாரணமாக இந்த தாக்குதல் ஆரம்பிப்பதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாக, அதாவது சிரியாவுக்குள் அலப்போ நகரம் மீது இந்த கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை நடத்துவதற்கு சில மணி நேரம் முன்னதாக சிரிய அரபு படைகளினுடைய வாக்கி டோக்கிகள் மற்றும் அவர்களுடைய தொலைத்தொடர்பு வயர்லெஸ் சாதனங்கள் வெடித்து சிதறி இருக்கக்கூடிய சம்பவம் அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. பல சிரிய இராணுவத்தினர் விரல்களில் காயமடைந்திருக்கின்றார்கள். இராணுவத்தினுடைய விநியோக பிரிவில் இருக்கக்கூடிய பலருக்கு கை விரல்கள் போயிருக்கின்றது. மிக கடுமையான காயங்கள் முகங்களில் ஏற்பட்டிருக்கின்றது. காது பகுதியில் வாக்கி டோக்கி தொலைத்தொடர்பு கருவிகளை பயன்படுத்தும் போது இந்த பேஜர்கள், வாக்கி டோக்கிகள், வயர்லெஸ் சாதனங்களை வெடிக்க வைப்பது நிச்சயமாக இஸ்ரேல் ஏற்கனவே லெபனானில் கிஸ்புல்லாக்களுக்கு இதே போன்ற தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அதில் பல கிஸ்புல்லாவினுடைய முக்கியஸ்தர்கள் கூட கொல்லப்பட்டார்கள். அதே போன்றதொரு பாணியில் இந்த தாக்குதல் ஆரம்பிப்பதற்கு முன்னால் சிரிய இராணுவத்தினர் மீதும் ஒரு வாக்கி டோக்கி வயர்லெஸ் வெடிப்புகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இது நிச்சயமாக இஸ்ரேல் இந்த தாக்குதலில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுவதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் நேரடியாக இந்த தாக்குதலில் ஈடுபடாவிட்டாலும் கூட இந்த சந்தர்ப்பத்தில் தங்களுக்கு ஆதரவான மேற்கத்திய நாடுகளின் உளவுத்துறைகளின் துணையுடன் இந்த இயக்கங்களை ஒருங்கிணைத்து லெபனானில் போர் நிறுத்தம் வந்த சில மணித்தியாலங்களில் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்கலாம் என்ற கேள்விகள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் இந்த சண்டை ஆரம்பித்து ஒரு 12 மணி நேரம் அமைதியாக இருந்தவர்கள் தற்போது தங்களுடைய மௌனத்தை கலைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக பயங்கரவாதத்துக்கு எதிராக போரிடுவதற்கும் சிரியாவை பாதுகாப்பதற்கும் சிரியா மீது தொடுக்கப்பட்ட வலிந்த தாக்குதலிலிருந்து சிரிய அரசாங்கத்தையும் மக்களையும் பாதுகாப்பதற்கும் ஈரான் தொடர்ச்சியாக ஆதரவளிக்கும் என்று ஈரான் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். அதே போல ஈரான் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய போராளிகள் ஈரானிய தளங்களிலிருந்து டெய்ரி ஷோ மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் சிரியாவில் இருக்கக்கூடிய தளங்களிலிருந்து அலப்போ நகரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த செய்திகளுக்கு மத்தியில் துருக்கி அவசர அவசரமாக ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அலப்போவில் நடந்த மோதலில் துருக்கி ஈடுபடவில்லை, துருக்கி ஆதரவளிக்கவும் இல்லை. சிரியாவில் உள்ள ஒரு பயங்கரவாத கட்டமைப்பை ஒரு நாடாக மாற்ற நாம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். பிராந்தியத்தில் பயங்கரவாத குழுக்களின் உயிர் நாடி அமெரிக்காவின் கைகளில் உள்ளது. அமெரிக்காவின் ஆதரவு இல்லாமல் இவ்வளவு பெரிய தாக்குதலை அவர்கள் சிரிய அரசுக்கு எதிராக செய்திருக்க முடியாது என்று துருக்கி திடீரென ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் துருக்கி, உக்ரைன், இஸ்ரேல் போன்ற நாடுகள் எல்லாம் இந்த சிரியாவில் நடைபெற்ற தாக்குதலில் சம்பவத்தில் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என குறிப்பாக ரஷ்ய பத்திரிகை வெளியிட்ட பின்னணியில் துருக்கியினுடைய இந்த செய்தி வந்திருக்கின்றது. எனவே துருக்கி இரட்டை நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்களா, அல்லது உண்மையில் துருக்கி முறை சம்பந்தப்படாமலே துருக்கியும் குற்றச்சாட்டுக்கு இலக்காகிவிட்டார்களா, அல்லது ரஷ்யாவினுடைய வான்படை நேரடியாக களத்தில் குதித்திருப்பதால் துருக்கி பின்வாங்கி தங்களுக்கு தொடர்பில்லை என கூறியிருக்கின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கலான முடிச்சுக்களாக, கேள்விகளாக எழுந்திருக்கின்றன. ஏனெனில் காசாவில், லெபனானில் நடைபெற்ற போரில் மோதக்கூடிய தரப்புகள் யார் என்பதை வெளிப்படையாக பார்க்க முடியும். காசாவில் கமாஸ் இயக்கம், இஸ்லாமிய ஜிகாத், முஜாஹிதீன்கள், அலக்ஷா படையணி என அங்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான இயக்கங்களும் இஸ்ரேல் இராணுவமும் நேரடியாக மோதினார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா மேற்குலகத்தினுடைய ஆயுத உதவிகள் அங்கு பெருமளவில் இருந்தன. அதேபோல லெபனானில் நேருக்கு நேர் ஹிஸ்புல்லா போராளிகளும் இஸ்ரேல் இராணுவமும் மோதியிருந்தார்கள். ஆனால் சிரியாவில் நடக்கும் மோதலில் இரண்டு பக்கத்திலுமே நேரடியாக நாடுகள் மோதாமல் அவர்களுடைய ஆதரவு இயக்கங்களை வைத்து அங்கு ஒரு ஃப்ரக்ஸி யுத்தத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இந்த யுத்தத்தில் இஸ்ரேலின் உடைய பங்கு என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கலாம் என்பதுதான் அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு சாதனங்களுடைய வெடிப்பாக இருக்கலாம். லெபனான் போர் நிறுத்தம் நடைபெற்று சில மணி நேரங்களில் 48 மணி நேரத்தில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்களாக இருக்கலாம். அதேபோல கடந்த வாரத்தில் சிரியாவுக்கு ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை இஸ்ரேல் விடுத்திருந்தார்கள். தொடர்ச்சியாக நீங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு லெபனானுக்கு ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருந்தால் சிரியா மீதும் சிரியாவின் ஆட்சி ஆட்டம் காண செய்யும் அளவுக்கு எங்களால் ஒரு தாக்குதலை நடத்த முடியும் என இஸ்ரேலினுடைய புதிய பாதுகாப்பு அமைச்சர் செய்திகளை வெளியிட்டிருந்தார். அவற்றையெல்லாம் தொகுத்து கோர்த்து பார்க்கின்ற பொழுது இவற்றின் பின்னணியில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் லெபனானுக்கு ஒரு செய்தியாக அல்லது ஈரானின் உடைய ஆதரவாளர்களை மத்திய கிழக்கில் பலமிழக்க செய்வதற்கான ஒரு தாக்குதலாக இதை ஆரம்பித்திருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் எதிர்பாராத விதமாக சிரியாவில் தாக்குதல் நடத்தப்பட்டவுடன் நேரடியாக தற்போது ரஷ்யாவும் போர்க்களத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ரஷ்ய விமானங்கள் மிகப்பெரிய அளவிலான விமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கிளர்ச்சியாளர்கள் 200க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மேலதிக போர் விமானங்களும் அனுப்பி வைக்கப்படும் என ரஷ்யாவின் பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் டிமிட்ரி மெத்வேதேவ் அவர்கள் நேரடியாக ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த போர் லெபனான், காசா கடந்து தற்போது சிரியாவில் மத்திய கிழக்கில் ஒரு பெரும் போராக மாறுமா, அல்லது அங்கே படையெடுத்து வந்த கிளர்ச்சியாளர்கள் சிரிய படைகளால் ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகளின் ஆதரவுடன் தோற்கடிக்கப்பட்டு பின்வாங்க செய்யப்படுவார்களா, அல்லது அவர்களுக்கு மேற்கத்திய நாடுகளின் தொடர்ச்சியான ஆதரவினால் சிரியாவிலும் ஒரு நீண்ட உள்நாட்டு போர் நடைபெறுவதற்குரிய தோன்றுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில்கள் இன்னும் சில மணி நேரங்களில் அல்லது இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும் என்பதுதான் நிதர்சனமாக இருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் மத்திய கிழக்கில் சிறிய போர்முனையில் நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்களும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியலுமாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு.